அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய அதிரடி சரவெடி செய்திகளை நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, ஹமாஸ் தரப்பில் ஒரு சில பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. Gaza தரப்பில் நடத்தப்படுகிற நிகழ்வுகள், இந்த நிகழ்வுகளை விட நேற்று என்னப்பா சொன்னிய, ஏதோ Iran மீது சிரியா மீது தாக்கல் நடத்தினாங்களே, இன்னும் செய்திகள் வந்த வண்ணம் இல்லையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? அதற்கான தகவல்களும் இருக்கிறது. Ukraine உம் ஒரு பரபரப்பான செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக கொஞ்சம் நிறைய விஷயங்களை நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லா விஷயத்தையும் பேச போகிறதுக்கு முன்னாடி இன்று பெரிய அளவுக்கு விவாத பொருளாக இருந்தது இந்தியாவில், குறிப்பாக வாரணாசியில் வாரணாசியில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, அதாவது உத்தரப்பிரதேச வாரணாசி இருக்காங்க, வாரணாசி இருக்கு இல்லையா, குறிப்பாக ஞானவாபி மசூதியில் என்ன சொல்லியிருக்காங்க நீங்களே பாருங்கள். பிபிசி செய்தி கூட வெளியிட்டிருந்தாங்க, அவங்களுடைய பேஜ் தான் எடுத்து போட்டிருக்கேன். ஞானவாபி மசூதியில் இந்துக்களுக்கு இந்துக்கள் வழிபட அனுமதி. மசூதியின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியை இந்துக்கள் வழிபாடு நடத்தி கொள்ள வாரணாசி நீதிமன்றம் அனுமதி வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. மசூதி இருந்த இடத்தில் இந்து கோயில்கள் இருப்பதற்கான சமீபத்து வெளியான இந்திய தொல்லியல் துறை ஆய்வறிக்கைகள் குறிப்பிட்டிருக்கிறது. அதுவும் அந்த ஹிந்து பத்திரிகை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த ஆய்வறிக்கையில் தமிழ், தெலுங்கு, மற்ற மொழியிலையும் வந்து இருந்ததாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அந்த ஆய்வின் அடிப்படையில், அதாவது ஏஎஸ்ஐ தொல்லியல் துறை கொடுத்த அடி ஆய்வின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு நான் கொடுத்துருக்குறோம். ஒரு எட்நூறு பக்கம் மேலே கொடுத்துருக்காங்க. அந்த எட்நூறு பக்கம் மேலே இருக்கக்கூடிய தீர்ப்பு ஆய்வின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடுக்கப்பட்ட வழக்குக்கு இன்று வந்து தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்துக்கள் சொல்லலாம், குறிப்பாக இன்னும் ஒரு வார வாரத்துக்குள்ளே அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தீர்ப்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த ஒரு தீர்ப்பும் அடுத்து வந்து சிஏஏ வந்து அமல்படுத்த போகிறாங்க. அதாவது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அதை பேசு பொருளாக இருக்கிறது. ஸோ இந்த எலெக்ஷனில் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்க போகிறது இந்த இரண்டு விஷயங்கள் மட்டும்தான். மற்ற பெரிய அளவுக்கு இருக்காது அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன் நான். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் நிறைய எதிர்பார்த்துட்ருக்கேன். நாளையிலிருந்து இந்திய அரசியலை மட்டும் நான் கொஞ்சம் பெருசாக எடுத்து பேசலான் இருக்கேன். இன்னொரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணலான் இருக்கேன். அதனுடைய கருத்துக்களும் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. ஸோ கருத்துக்கள் சொல்வதற்கும் அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. அந்த மசூதியை பார்த்துக்கிற இஸ்லாமிய சங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எட்நூறு பக்கத்துக்கு மேல் இருக்கிற அந்த தீர்ப்பு இப்போ தான் கிடைச்சிருக்கிறது. குறிப்பாக அந்த தொல்லியல் துறையினுடைய ஆய்வறிக்கை இப்போ தான் எங்களுக்கு கையில் கிடைச்சிருக்கு. அதை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மேல்முறையீடு போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நம்ம பெரிய விஷயங்கள் நம்ம நிறைய பேச போகிறோம். திடீர்னு ஏன்பா இந்த செய்தியை நம்மளுக்கு தேவையானா, நிச்சயம் தேவைதான். ஏன்னா இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. அதை தாண்டி ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சொல்வதற்கான ஒவ்வொரு உரிமை இருக்கிறது இல்லை. அதனால் உங்களோட கருத்துக்கள் நான் என்ன அப்படின்றதை எதிர்பார்ப்பதற்காக நான் இந்த ஒரு கண்டென்ட் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். சரி, என்னப்பா நேற்று சொன்னியே ஏதோ Iran சிரியா ஈராக்குக்குள்ளலாம் பெரிய தாக்கல் நடத்துவதற்கான திட்டங்கள் ஏதோ தீட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, அது உண்மையா இல்லையா என்னப்பா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கேட்குறது எங்களுக்கு புரியுது. சரி, ஆக்சுவலாக நேற்று இரவு மட்டும் என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி அதான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்குவாட்ரன் விமானம், போர் விமானம் பறந்துருக்கிறது. அது இல்லாமல் இன்னொரு ஊடகங்கள் அந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பது யூஎஸ் ஃபைட்டர் ஜெட்டு அந்த ஏரியாவில் டிடெக்ட் ஆகிருக்கு, போயிட்டு சாரசாரியாக இறக்கி வச்சுருக்காங்க. எங்கே அப்படின்னா ஈராக்லேயும் சிரியாவுக்குள்ளாரையும். ஸோ ஆல்மோஸ்ட் இது கன்ஃபார்ம்டு தான், இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால தான் Iran வந்து இன்னொரு அறிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஈரானுடைய சீஃப் சலாமி அவர்கள், அதாவது ஐஆர்ஜிசியோட சீஃப் வந்து, நாங்கள் வார விரும்பலை, ஆனால் எங்களை தற்காத்து கொள்வதற்காக நாங்கள் நிச்சயம் எனிமிகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்துவோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜோர்டன் அட்டாக்குக்கு பிளானுக்கான ஒப்புதலை பைடன் தரப்பில் கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் டிசைடட்னு சொல்லிட்டாங்க. ஸோ நேற்று நான் கொடுக்க போகிறாங்கன்ற தகவலை சொல்லியிருந்தேன், இன்றைக்கி அதுக்கான பிளானை வந்து ஒப்புதல் பண்ணி சைன் பண்ணிட்டாங்க. அதே போல் ஈராக்கில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் இதுலேருந்து விலகிறோம், குறிப்பாக இந்த அமெரிக்கா நடத்தப்படுகிற இந்த ஆப்ரேஷனில் நாங்கள் கலந்துக்க விரும்பலை, அதனால் இதுக்கப்புறம் அமெரிக்கா நிலைகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தலை, டோட்டலாக நாங்கள் வெளியேறன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு குரூப் வந்து கலந்துட்டாங்க. யார் அப்படின்னா ஹெஸ்புல்லா ஆஃப் ஈராக் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தலை அப்படின்ற ஒரு விஷயத்தில் விலகிட்டாங்க. பட் மற்ற குரூப்ஸ் எல்லாம் தாக்கல் நடத்த போகிறாங்களான்னா அவங்க இன்னும் எந்த அறிக்கையும் கொடுக்கல. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அமெரிக்காவுக்குள்ளே இதை பற்றி பேசிகிட்டே தான் இருக்காங்க. நிச்சயம் Iran மீது நம்ம தாக்கல் நடத்தியே ஆகணும்னு ஒரு சாரரும், இன்னொரு சாரர் வந்து வேண்டாம், இப்போதைக்கு வார் வேண்டாம், பெரிய பிரச்சனை வரும், ஒரு எஸ்கலேட் பண்ண வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லையன் அவர்களும் வந்து நீங்கள் நடத்துறதுனா நடத்தி பாருங்கள், நாங்கள் அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து நிச்சயம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. திரும்பியும் டோரா பூச்சியோட அக்கா, அந்த புகைப்படம் பார்க்குறீங்கள, இந்த டோரா பூச்சியோட அக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பொறுத்த வரைக்கும் Iran பிஹைண்டாக இருக்கா இல்லையான்றதுக்கான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, நாங்கள் இப்போதைக்கு ஜோர்டனில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தான் நாங்கள் பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த எல்லா விலை எல்லா கேள்விகளுக்கும் ஒரே ஒரு விடை கொடுத்துருக்காங்க. பைடன் அவர்கள் கடைசியாக சொல்லும்போது, நீங்கள் Iran தான் ரெஸ்பான்சிபிளாக, அதாவது இந்த தாக்குதலுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு உங்கள் சோல்ஜர்ஸ் இருந்ததுக்கு Iran ரெஸ்பான்சிபிளாக இருக்குமான்னு கேட்கப்பட்டதற்கு, I hold Iran தான் ரெஸ்பான்சிபிள், காரணம் என்னென்னா அவங்க தான் வெப்பன் கொடுத்தாங்க, அதனால் அவங்க ரெஸ்பான்சிபிள் கண்டிப்பாக இருந்தே ஆகணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சுற்றி வளைச்சி நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க என்ன நடக்க போகுது. அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெசிஸ்டன்ஸ் மீது தாக்கல் நடத்துவாங்க, அவ்வளோ சீக்கிரம் Iran மீதெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. ஃபைனலாக இல்லாத கேஸுக்கு அதுக்கப்புறம்தான் பண்ணுவாங்க. பட் என்ன அப்படின்னா, என்ன என்னுடைய யுகத்தின் அடிப்படையில் Iran மீது தாக்கல் நடத்துவதற்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, மீதி தேர்ட்டி பர்சன்ட் தான். ஆனால் ஈராக் அந்த சிரியா பகுதிக்கு பார்டர், இந்த Iran பார்டர் வரைக்குமே தாக்கல் நடத்துவாங்க. அது ஏதாவது எஸ்கலேட் ஆகிட்டு உள்ளே போய் விழுந்து வெடித்து மீதி ஏதாவது தாக்கல் தொடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து வெடிக்கும். அதே சமயத்தில் Iran ஏதாவது பதில் தாக்குதல் நடத்தி இங்கே ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆகும். ஆனால் அமெரிக்கா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்ருக்கோன்றாங்க. இந்த சுச்சுவேஷன் எப்படி தனக்கு சாதகமாக போகுதா இல்லையான்னு பார்ப்பாங்க. சாதகமாக போச்சு, மற்ற நாடுகள்லாம் கொஞ்சம் நேரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் அமெரிக்காவும் வம்புக்கு ஈரானும் வம்புக்கு இழுப்பாங்க. இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு இங்கே மட்டும் தாக்கல் நடத்திட்டு நாங்கள் பழி வாங்கி விட்டோம், எங்களுக்கு வெற்றி கிடைத்து விட்டதுன்ற மாதிரி வந்து முடிச்சு வைப்பாங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம முடிச்சிடலாம். அடுத்து மிக முக்கியமாக நம்ம நேராக இஸ்ரேலுக்குள்ளே போயிடலாம். Isreal Gaza வுடைய பிரச்சனையை போயிடலாம். குறிப்பாக Gaza வில் இன்று ஒரு பள்ளிக்கூடம், அதாவது பென் கலீஃபா ஸ்கூல்ன்றாங்க. இந்த பள்ளிக்கூடங்களில் இன்று திடீர்னு என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய அதாவது முப்பதுக்கும் மேற்பட்ட பிணங்களை தோண்டி எடுத்திருக்கோம் நாங்கள். ஒரு இடத்துல வந்து இருந்தது. பின்னாடி கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, வாய்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அப்படியே ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொண்டு ஒரு கவர் மாதிரி க்ளோஸ் பண்ணி போட்டு புதைச்சி வச்சுருக்காங்க. இதற்கான விசாரணையை வந்து உடனடியாக உலக நாடுகள் ஓடி வர வேண்டும். செஞ்சுல யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ அனைவரும் ஓடி வந்து இதுக்கான உலக விசாரணையை உத்தரவிட வேண்டும். இது வந்து மிகப்பெரிய இனப்படுகொலை Isreal நிகழ்த்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரிலான இந்த ஒரு தகவல்களை அவசர அவசரமாக வெளியிட்டிருக்காங்க. இன்று கா காலையிலிருந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏன்னா வாரில் கொள்ளாமல் இங்கேருந்து பிணைய கைதிகளாக பிடிச்சிட்டு போகிறாங்க. பிணைய கைதிகள்லாம் சிறை கைதிகள் மாதிரி Isreal பிடிச்சிட்டு போகும்போது நிறைய பேர் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து நீங்கள் Gaza தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதை தாண்டி அடுத்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த வரைபடத்தில் பார்த்தலாம். நம்ம இந்த வரைபடத்தில் பார்க்கும்போது அட் ப்ரெசன்ட் அந்த ப்ளூ கலர் நீல கலர் இருக்கு இல்லையா, ஸோ இது Isreal தரப்பில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள். இந்த ஹியூமனிட்டி அதாவது சேஃப் ஜோன் இருக்குது பார்த்தீங்களா, மனிதாபிமான அடிப்படையில் இங்கே சேஃப் ஜோன் பகுதியில் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மக்களை நான் எந்த இடம்னு சொல்கிறேன்னு புரியுது தானே, அந்த சேஃப் ஜோன் சொல்லி அந்த பகுதியில் நுழைஞ்சிருக்காங்க பாருங்கள். நான் மார்க் பண்ணல, அதனால தான் அப்படியே விட்டுட்டேன் நான், அதுக்கு டைம் ஆகுன்றதுனால. அது அங்கிருந்து என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் எகிப்து பார்டருக்கு போக சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மஞ்சள் கலர் கோடு நோட் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் கலர் கோடு மக்கள் வெளியேறுவதற்கான ஒரு பாதை, அந்த பாதை. ஸோ இங்கே இருக்கிற மக்களையும் வந்து வெளியேறாங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோ பதிவுகள் உங்களுக்கு இரண்டு விதமாக காட்டுறேன் நான். மக்கள் வெளியேறுகின்ற வீடியோ பதிவு. ஸோ என்ன சொல்ல வராங்க Isreal அப்படின்னா, உடனடியாக வெளியேறி விடுங்கள், எல்லாம் நாங்கள் உங்களால் இறப்பை வந்து தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த வார்னிங்கையும் தாண்டி இன்னொரு ஜோன், அதாவது மனிதாபிமான அடிப்படையில் மக்களை த தங்க வைக்கின்ற பகுதியில் ஒரு காரிடர், சேஃப் காரிடர் இருக்குது. அந்த பகுதியை க்ளோஸ் பண்ணிவிட்டு வலுக்கட்டாயமாக நீங்கள் இந்த பக்கம் எகிப்தோட பார்டர் பக்கம் ஓரமாக போயிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பேசிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே போல் மனிதாபிமான அடிப்படையில் இஸ்ரேலிருந்து உள்ள Gaza வுக்குள்ளார உதவிகள் அனுப்பிட்டு இருக்காங்க இல்லையா, அது வெளியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய எந்த எந்தெந்த பிணைய கைதியை கொடுத்து பிடிச்சிட்டு போனாங்களோ அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் பெரிய போராட்டம் நடத்துறதுனால அந்த ஒரு உதவியை நிறுத்திட்டாங்க இப்போதைக்கு Isreal. இப்போதைக்கு உதவிகள் அப்படின்னா எகிப்து வழியில் ரஃபா எல்லை பகுதியில் வருது இல்லையா, அது மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இந்த பக்கம் அலோவ் பண்ணலை, அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மக்கள் வெளியேறும்போது வீடியோ பதிவுகளை பார்க்குறீங்கல்ல, அதில் நிறைய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹமாஸுக்கு எதிராகவே ஒரு சில வார்த்தைகளை நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பதிவுகளை கூட நீங்கள் பாருங்கள். ஒரு பக்கம் அவர் பேசணும், இன்னொரு பக்கம் டிரான்ஸ்லேட் இருக்குது. அதையும் தாண்டி உங்களுக்குன்னா அந்த வாய்ஸ்னுடைய மாடுலேஷன் கூட போடுறேன் பாருங்கள், லைட்டாக பின்னாடி கேட்குற மாதிரி கூட போடுறான் அவர். குறிப்பாக சின்வார் அவர்கள் வந்து அங்கே ஹோட்டலில் உட்காந்துட்டு நல்லா ஜம் ஜம்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவங்க பசங்கள்லாம் வெளியே இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் மக்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ சொல்லப்படுகிற ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர் எல்லாமே வந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு இது விஷயம் இன்றைக்கி எங்களை எல்லாமே இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி மக்கள் இந்த பக்கம் சார சாரையாக வெளியேறாங்க இல்லையா, அந்த வெளியேற மக்களில் நிறைய பேர்த்துக்கு அதனுடைய கோபங்கள் தெரிகிறது அப்படின்ற மாதிரியான பதிவுகளை இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் சார்பாகவும் அதை சார்பு இருக்கக்கூடிய ஊடகங்களும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. பட் அல் ஜசீராவில் எந்த மாதிரியான பதிவுகளை வெளியிட்டிருந்தாங்கன்னா அல் ஜசீரா வந்து இந்த மாதிரியான பதிவுகளை வெளியிடல. குறிப்பாக எந்த மாதிரியான பதிவுகள் சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த ஸ்கூல் ஒன்று இறந்து போனாங்களே முப்பது பேர், அதை பற்றி பேசியிருந்தாங்க. இன்னொன்று பாலஸ்தீனத்துக்குள்ளார நேற்று ஒரு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணாங்க இல்லையா Isreal தரப்புலேருந்து. அந்த ஸ்பெஷல் ஆப்ரேஷனில் மூணு பேர் இறந்து போனாங்க. அந்த மூணு பேரோட ஃபோட்டோ பதிவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோட்டோ பதிவில் Isreal தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் டெரரிஸை வந்து முடிச்சிட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அல் ஜசீரா தரப்பில் வந்து அவங்க டெரரிஸ்ட் வார்த்தை அப்படி ஒரு வார்த்தையை சொல்ல அவங்க பாலஸ்தீன தரப்பில் இருந்து கொண்டுட்டாங்கன்ற ஒரு தகவலையும் சொல்லிவிட்டு, இதே மாதிரி ஹமாஸ் தரப்பில் இந்த மாதிரி உடைகள்லாம் உடுத்திட்டு வந்திருந்தாங்கன்னா இன்னும் வேறு மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, இதே இஸ்ரேல்ன்றனால ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க அல் ஜசீரா சார்பாக. இது அங்கே நடக்கப்படுகிற நடந்த விஷயங்கள் எங்கே அப்படின்னா Isreal காசாவுக்குள்ளார. இன்னொரு விஷயம் கூட நடந்திருக்கிறது. நெதன்யாகு அவர்கள் வந்து ரொம்ப தீர்க்கமான முடிவில் இருக்கிறாருங்க பாருங்கள், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, இப்போதைக்கு போர் நிறுத்துவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. நல்லா நாங்கள் நிறுத்த போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நிறைய அந்த பேச்சுவார்த்தை ஏதோ சரி இப்போ பிணைய கைதிகளை அனுப்பிட்டு நிறுத்துவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் நாங்கள் முடிக்க போகிறோம், மொத்த பகுதி பிடிக்க போகிறோன்ற மாதிரி Isreal தரப்பில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. ஹமாஸ் தரப்புலையும் வந்து இன்றைக்கான வீடியோ பதிவுகள் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவுகள் ஒரு சில டேங்குகளை சுட்டு வீழ்த்தப்பட்ட பதிவுகளும் இன்னும் ஒரு சில வேறு அதான் ஒரு சில டைலாக்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நாங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எங்கள் வலைக்குள்ளே வந்து சிக்க போகிறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள், இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கூட. இப்போ நம்ம ரொம்ப ஒரு கவலை அளிக்கக்கூடிய செயல் பிரான்ஸுக்கு என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளோட போராட்டத்தை தடுக்கவே முடியல. நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருக்கிறது. தினம் ஒரு வகையான போராட்டம். பிரான்ஸை ஒட்டுமொத்தமாக முடக்கி வச்சுருக்காங்க. பார்க்குற இடங்கள்லாம் வந்து பார்த்து எரிகிறது. சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியெல்லாம் வந்து சப்போஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறது வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே போய் சாணியை கரைச்சி அடிக்கிறது. அரசு அலுவலகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து சாணியை கரைச்சி அடிக்கிறது. இந்த இந்த மாதிரி நிறைய வேலைகள், எவ்வளோ குப்பைகளை கொண்டு போயிட்டு கொட்ட முடியுமோ அவ்வளோ குப்பைகளை வந்து கொட்டியிருக்காங்க. அது இல்லாமல் பெல்ஜியத்தில் பெரிய அளவுக்கு பரவி இருக்குது, யூரோப் யூனியனில் பெரிய அளவுக்கு பரவி இருக்கிறது. எல்லாம் ஓகே தான். இந்த வீடியோ பதிவை பார்த்தோன்னே எனக்கே போராட்டம் பண்ண போகிறவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி, அதாவது புனித தண்ணி அப்படி தெளிச்சு ம் சென்று வென்று வாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து போராட்டம் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ சேம் தான் இங்கே இந்தியாவில் விவசாயிகளோட போராட்டம் நடந்தது இல்லையா, அதே மாதிரியான போராட்டங்களை தான் சொல்ல முடியும். பட் ஆனால் அங்கே சேதாரங்கள் ரொம்ப அதிகம். இங்கே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஹைவேஸை ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு அங்கேயே சமைக்கிறது மீதி எல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிரந்தரமாக ஒரே இடத்துல கேம்ப் போட்டு உக்காந்துக்கிட்டாங்க இந்தியாவில். பட் அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லா எந்தெந்த சாதைகளில் சாலைகளை எங்கெங்கே சேதாரப்படுத்த முடியுமோ அவ்வளவும் சேதாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அரசாங்கத்துக்கு ஃபுல்லாக செலவு வச்சிட்ருக்காங்க. அதான் நான் சொன்னேன், வேறு வேர்ல்டுலே ஒரு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரான்ஸோட போராட்டமாக தான் இருக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா. அந்த மாதிரியான போராட்டங்கள், பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கிறது எங்கேயுமே நம்ம ஆதரிக்கக்கூடாது இல்லையா. அது ரொம்ப போராட்டங்கள்ன்றது வேறு. பட் ஆனால் ஃப்ரான்ஸில் நடத்துறது பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் ரொம்ப யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் மேற்கொண்டு போலீஸ் அதிகமாக உள்ளே இறக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னொரு விஷயத்தை நான் மிக முக்கியமாக பேசிட்டு போயிடுறேன், மற்ற விஷயங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. பலுச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, பலுச்சிஸ்தான் பகுதியில் காலையில் வீடியோ பதிவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அந்த எல்லை பகுதியில் பாகிஸ்தானோட ஆர்மியை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டு மாதிரிலாம் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி சொன்னாங்க இல்லையா. இன்றைக்கி பாகிஸ்தானுடைய ஆர்மி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் அதிரடியாக உள்ளே நுழைந்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மியை வந்து சுட்டு வீழ்த்தி அந்த பகுதியை வந்து எங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். அப்பாவி பொதுமக்களை சுட்டு விட்டு எங்களை சுட்டு விட்டார்கள் என்ற ஒரு கதையை கட்டி விட்டார்கள் இந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மின்ற மாதிரி பாகிஸ்தானோட பத்திரிகைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வேறு பேட்டி வேறு எடுக்கிறாங்க, சிறப்பு பேட்டி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றினோடனே, அப்பா அப்பா நல்ல வேலை அந்த பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி கிட்டேருந்து காப்பாற்றி ஒரு சுதந்திர காற்றை சுவாச்ச மாதிரி இருக்குது ஜே, அதனால் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஜே அப்படின்ற அளவுக்குலாம் வந்து அவங்க பெருமையாக பாகிஸ்தான் இராணுவத்தை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ இது பெரிய அளவுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது இருபது பேர்த்த நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல வராங்க.
பாகிஸ்தானுடைய இராணுவம் அப்படின்னா அந்த இடத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்கள். ஸோ தொடர்ந்து பலூச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மிக்கு இவங்களுக்கு பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்குது. ஸோ பாகிஸ்தானோட பத்திரிகையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபது தீவிரவாதிகளை கொன்று குவித்து விட்டோம் என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் போது இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட ரிமைண்டர் பண்ண விரும்புகிறேன். இம்ரான்கான் அவர்கள் பத்து வருட சிறை தண்டனையும் தாண்டி மேலும் நான்கு வருடம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா, அவர் அவருக்கான பரிசெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அந்த பரிசையெல்லாம் அபகரிச்சுக்கிட்டாரு, வித்துட்டாரு, தனது உடைமையாக்கப்பட்டார். அதாவது அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய, அதாவது பிரதமர் பதவி காலத்தில் இருந்த சொத்துக்களை தனது உடைமையாக்கிட்டாருன்றதுக்காக இதில் என்னன்னா அவரோட மனைவிக்கும் சேர்த்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இது அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அதே போல் redsea கடல் பகுதியில் ஏதாவது பதற்றங்கள் தணிந்திருக்கிறதா, அதை பற்றின செய்திகள் வரவில்லையே என்றால், இன்று கூட எமினி அவதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நிச்சயம் Isreal க்கு கொடுக்கப்படுகிற கப்பல் மீது நாங்கள் தாக்கல் நடத்துவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கூட அரசல் புரசலான செய்திகள் என்ன வந்து கொண்டிருக்கிறது என்றால், அந்த பக்கம் Iran அங்கே தாக்கல் நடத்திட்டு இருக்கா, தாக்கல் நடத்த போகிறாங்க இல்லையா, சிரியாவுக்குள்ளாரையும் அங்கே ஈராக் அந்த பார்டர் பகுதியில் நடத்த போகிறாங்க இல்லையா, அந்த பகுதிக்குள்ளே முடிச்சுட்டு இங்கே மேபி பிப்ரவரி மிட்டில் வந்து தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இன்னொரு ஊடகங்கள் வந்து யூகித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம Russia Ukraine அப்டேட்டுக்கு போயிடலாம். பெரிய திருப்பங்கள் காத்திருக்கிறது. குறிப்பாக Russia என்ன பண்ணியிருக்காங்க, Russia னுடைய பேங்க் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது பில்லியன் ரூபிள் அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். பொருளாதாரம் வந்து பொருளாதார தடைகளையும் மீ மீறி போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினாறு பர்சன்டேஜ் மேலே வந்து நாங்கள் வளர்ந்துருக்கிறோம். நன்றி, உங்களுடைய பொருளாதார தடைகளுக்கு நன்றி அப்படின்ற இருக்காங்க. இருந்தாலும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் தான் வாங்கிக்கோன்ற மாதிரி இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. நாங்கள் Ukraine உக்கு இந்த வார் முடிகிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். குறிப்பு, Ukraine வார் முடிகிற வரைக்கும் கூட இல்லை, வாருக்கு அப்புறம் அவங்க மக்களை பொருளாதார ரீதியாக எக்கனாமிக்கல் ரீதியாக வளர்த்துவது எங்களோட கடமை தான். அது வரைக்குமே நாங்கள் உங்களோட துணை இருப்பேன். நீங்களாக பார்த்து போர் அடிக்குது போங்க அப்படின்னா தான் நாங்கள் போவோம். அது வரைக்கும் Ukraine ஐ வளர்த்திட்டு தான் எங்களோட மொதல் வேலையை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இந்த பிரான்ஸோட போராட்டத்தை முடிக்கும் மேக்ரான் அவர்களே, அதுக்கப்புறம் எங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிங்கன்னு சொல்ல முடியும். அதே போல் Ukraine உக்குள்ளார குறிப்பாக கிரீமியா பகுதி இருக்கு இல்லையா, கிரீமியா பகுதிக்குள்ளே ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒரு மூன்று தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அது Russia தரப்பில் முறியடிக்கப்பட்டதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான வரைபடங்கள் காட்டப்படுகிறது. எட்டுக்கு மேலே நாங்கள் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கோம். மூன்று வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலிமா நாங்கள் முறியடிச்சிருக்கோம். டோட்டலாக பதினோரு தாக்குதல் ட்ரை பண்ணாங்க, ஒன்று கூட சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் Ukraine தகவலை பரபரப்பாக சொல்ல போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு தகவலை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன். நான் முதல்ல சொல்லியிருக்கணும். நான் சப்போஸ் நான் இதையும் ஏன் இப்போ அவசரமாக சொல்கிறேன் அப்படின்னா, கடைசியில் போகும்போது மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இதை சொல்ல வேண்டிய கடமை இல்லையா. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியா கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, M Q nine A Reaper drone. குறிப்பாக மூணு பில்லியன் அளவுக்கு ஒப்பந்தம் போட்டு யாருக்குமே நாங்கள் ஒப்பந்தம் பண்ணல, அந்த அதிர்ஷ்டம் அமே இந்தியாவுக்கு மட்டும் தான் கிடச்சிருக்கிறது, அதனால் இந்தியா கிட்ட மட்டும்தான் நாங்கள் ஒப்பந்தம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அது taiwan கிட்டே சொன்னாங்க இல்லையா. ஸோ இந்த ஒரு ஒப்பந்தம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போதைக்கு நிறுத்தி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களா. காரணம் என்னென்னா, இந்த பண்ணு இந்த பண்ணு அதாவது எங்கள் மண்ணுக்குள்ளார இவனை அசாசினேஷன் பண்ணுறதுக்காக நீங்கள் திட்டங்களை தீட்டினீங்க, எங்களுடைய எஃப்பிஐ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டீங்க, அதனால் அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு, அது தீர்வு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் கொடுக்க முடியும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை அமெரிக்கா ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, துருக்கி உங்களை டெய்லியும் அசிங்க அசிங்கமாக இவ்வளோ தான் திட்டுறாங்கன்னு இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அமெரிக்கா தான் சொல்கிறாங்க. Isreal நடத்தப்படுகிற தாக்குதலாக இருக்கட்டும், Iran இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்கு நீங்கள் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தையும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தையும் உடனடியாக ஒப்புதல் கொடுக்குறீங்க, வேணுன்றீங்க. இங்கே இது மாதிரி முயற்சி பண்ணாங்கன்றதுக்காக உடனடியாக நிறுத்துகிறாங்கங்க இந்தியாவுக்கு. அதாவது உங்களோட கோட்பாடுகளே முரண்பாடாக இருக்குது. அதாவது கோட்பாடுகள் தீர்ப்புகள் எல்லாமே எப்படின்னா தனக்கு சாதகமான தீர்ப்புகளையே அவ்வப்போது வழங்கி இருக்கிறது அமெரிக்கா அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். சரி, அது நம்ம அப்புறம் பேசிக்கலாம். நம்ம இங்கேயும் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, இந்தியாவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கூட வாங்கிக்கலாம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீனாக்காரன் இன்றைக்கி நுழைஞ்ச நுழைஞ்சிருவான், நாளைக்கு நுழைஞ்சிருவாங்க, ஐயோ மன்னி மன்னிக்க வேண்டும், நுழைஞ்சிருவான்ற ஒரு வார்த்தையை தவறாக கூறிவிட்டேன். நுழைஞ்சிருவாங்கன்ற ஒரு அடிப்படையில் தான் இது அவசர அவசரமாக கொடுக்குறாங்க. அந்த அவசரம்லாம் வேண்டாம், இன்னும் பத்து வருஷம்னா கூட சீனாக்காரங்க இங்கே வர மாட்டாங்க. அப்படி வர மாதிரி இருந்தால் தைவானுக்குள்ளே என்றைக்கோ போயிருப்பாங்க. இப்போ கூட அஞ்சு போர் கப்பல் சுற்றி வளைச்சிட்டு இருக்காங்க. taiwan வந்து அப்படி மசில்ஸை மடிச்சுக்கிட்டு இன்றைக்கி பெரிய போர் பயிற்சிகளாக ஈடுபட்டு எங்ககிட்ட இருக்கக்கூடிய இராணுவத்தை பார்த்துக்கோங்க, விமானத்தை பார்த்துக்கோங்க, படைகளை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி இன்றைக்கி பெரிய அளவுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பப்ளிஷ் எல்லாமே என்ன பண்ணுவீங்களே தெரியாது, சீனாவுக்குள்ளே எல்லாமே ஒளிபரப்பியே ஆகணும், சீனாக்காரங்க வேணான்னா கூட ஒளிபரப்பியே ஆகணும்னு சொல்லிட்டு taiwan வேணும்னு ஒளிபரப்புறாங்க. அது இல்லாமல் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, taiwan sorry China come on come on இப்போ வா ஒத்தி கொத்திக்கு வான்ற மாதிரி வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. எல்லாரும் போயிருப்பாங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் குட்டி நாடுக்கே வந்து ரொம்ப யோசனை பண்ணுறாங்க, வாய்ப்புகள் இல்லை. அந்த ஒரு காரணம் காட்டி தான் இப்போதைக்கு அங்கே கொடுக்குறேன்னாங்க. ஆனால் நீங்கள் பொறுமையாக இல்லை, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து கொடுக்கணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அமெரிக்கா அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம இதில் வேறு என்ன கருத்தை சொல்கிறது? இதை அந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை வச்சுக்கிட்டு பெரிய சீன் போட்டாங்கன்னா வேறு என்ன போய் சொல்லுவாங்க அவங்க. அடுத்து என்ன அப்படின்னா, Russia Ukraine உக்கான அந்த கைதிகளை பரிமாற்றிக்கிறாங்க இல்லையா. சமீபத்தில் ஒரு எண்பது பேர் பக்கம் இறந்து போனாங்க இல்லையா. அந்த எண்பது பேர் இறந்து போனதுக்கப்புறம் சரி கைதிகளை பரிமாறிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சோன்னா இன்றைக்கி பெரிய ஷாக். Russia விலேருந்து ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு சிறை கைதிகளும் இந்த பக்கம் Ukraine லேருந்து ஒரு இரநூத்தி ஏழு சிறை கைதிகளும் வந்து பரிமாற்றிக்கிறாங்க. பட் இந்த டைம் வந்து தெளிவாக என்னென்ன பிளான் பண்ணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக யூரோப் யூனியன் டிபேட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது விவாதம் பண்ணலாம், ஐம்பது பில்லியன் Ukraine உக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதை பற்றி நம்ம விவாதம் பண்ணலாம். முதல்ல வீட்டு அதிகாரத்தை கொண்டு தடுக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் என்ன ப்ளஸ் இருக்குது என்ன நெகட்டிவ் இருக்குன்றதை விவாதம் பண்ணலாம்ன்ற அளவுக்கு வந்து அழைத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, உரசல்ல வண்டர்லையான்னு தீப்பறி திரும்ப தங்கச்சிருக்காங்கல்ல, அவங்க பாட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டா கொடுத்துருவாங்க. இப்போ ஹங்கேரி என்ன கேட்குறாங்கன்னா, விவாதத்தை நடத்து, விவாதத்தில் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், அவங்க என்ன சொல்ல வரன்றதை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்கா Ukraine உக்கு ஒரு மிகப்பெரிய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. நீங்களே பாருங்கள். இங்கே பேர் வந்து ஜிஎல்எஸ்டிபி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜிபிஎஸ் கைடட் ப்ரொஜெக்டைல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஜிபிஎஸ் கைடட் பாம் வந்து எது எப்படின்னா, தொலைதூரத்தில் அந்த ஜிபிஎஸ் சிக்னலை வச்சு நாங்கள் தாக்கல் நடத்தக்கூடிய மெயில். இது இப்போதைக்கு நாங்கள் டெஸ்டிங் தான் எடுத்திருக்கோம், இங்கே இன்னும் நாங்கள் முழுசாக செயல்படுத்தலை. ஸோ ஒரு டெஸ்டிங்காக நாங்கள் Ukraine கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. பார்த்தியா, எலி சோதனை மாதிரி இதை நம்ம அந்த காலத்து நேற்று இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். பழைய ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை புதிய ஆயுதங்களை டெஸ்டிங் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே Ukraine தான். இந்த இடத்துல வந்து Ukraine கிட்ட கொடுத்து இதை டெஸ்டிங் எடுக்கிறாங்களாம். டெஸ்டிங்கில் சக்ஸஸாக இல்லையான்றதான் பார்க்குறோம். மற்றபடி ஆயுதங்களை கொடுப்பதற்காக அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அதே போல் அமெரிக்காவும் ஜெர்மனி என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் நேட்டோவில் இணைவதற்கு கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணலான்ற மாதிரி வந்து சொல்லி கூல் டவுன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த டெக்ஸாஸோட விஷயத்தை பற்றி பேசிடலாம். அதுதான் நம்ம இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ். டெக்ஸாஸோட விஷயத்தில் என்ன அப்படின்னா, டெக்சாஸுக்கு அந்த ஆளுநர் மாகாண கவர்னர் எடுத்த முடிவுக்கு ஆதரவாக எழுபது பர்சன்ட் மக்கள், குறிப்பாக அபாட் அவர்கள் எடுத்த முடிவுக்கு எழுபது பர்சன்ட் மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அமெரிக்கானுடைய முடிவு, குறிப்பாக பைடன் அவர்களோட முடிவு வந்து கொஞ்சம் தாமதப்படுத்தியிருக்கு. இருந்தாலும் அரிசோனா போன்ற மாகாணங்கள்லாம் என்னென்னா, பைடன் நிச்சயம் அந்த அதாவது அந்த ரேசர் ஒயர் மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் மக்களை வந்து காப்பா காப்பாற்றுவார்ன்ற மாதிரி ஒரு சில மாகாணங்கள் பைடனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னுமே பைடன் அரசாங்கம் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க, கை வைக்கலாமா இல்லை எலெக்ஷன் சமயத்தில் அப்படியே விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இருக்கிறது. கை வச்சாங்கன்னாவே சிவில் வாரம் வந்துடும், அதனால் அப்படியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மாகாண கவர்னர் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் ஃபெடரல் அரசாங்கம் அதாவது மிலிட்ரி வந்து ஃபோர்ஸ் பண்ணி தூக்குனா கூட மீண்டும் நாங்கள் போடுவோம், ஒட்டுமொத்த அகதிகள்லாம் உள்ளிடுவதற்கான வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி டெமோக்ராட்டிக்னுடைய பர்சன் வந்து குறிப்பாக ட்ரம்ப்போட வேட்பாளர்கள்லாம் என்ன மாதிரி போய் பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ட்ரம்ப்போட பிளான் என்ன அப்படின்னா, இனிமேட்டு அந்த தண்ணியில் வந்து நிறைய முதலைகளை விட்டு கரண்ட்டு விட்டு மக்களே இந்த பக்கம் வர முடியாத அளவுக்கு நம்ம தலைவர் திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நார்மலாக இந்த அரசியல்லாம் பார்ப்பீங்கல்ல, நம்ம தலைவர் அது செய்ய சொன்னார், அது செய்வார், இது செய்வார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பைடன் அவர்களை வந்து புகழ்ந்துருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒன்றே ஒன்று மட்டும் முடிச்சிடலாம், அந்த விளையாட்டு செய்திகளை சொல்லி முடிச்சிடலாம். என்ன அப்படின்னா, நைஜருக்கு இன்னைக்கு காலையில் ஜெர்மனி ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நைஜர் என்ன அது, Russia கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன இது எசக புஸ்கான வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் Russia கூட ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுங்கள், உடனடியாக வெளியே வாங்குற மாதிரிலாம் மிரட்டினாங்களா. இன்றைக்கி அந்த டைலாக் வந்ததுக்கப்புறம் நைஜர் என்ன பண்ணிட்டாங்க, யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய பதினஞ்சு மெம்பர்ஸ், அதாவது யூரோப் யூனியன்னா கேப்பபிலிட்டி ஆஃப் பில்டிங் மிஷன்ஸ்னு சொல்லிட்டு இயூசிஏபின்னு சொல்லிட்டு அமுல்படுத்தி அங்கே கட்டடங்களை கட்டிகிட்டு இருக்காங்களாம். அதையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இமீடியட்டாக கொஞ்சம் வெளியே கிளம்புங்க, உங்களுக்கு இங்கே வேலை இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட ப்ராப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் எதுவுமே கொடுக்க மாட்டேன்றீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் நீங்கள் வெளியே கிளம்புங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. தேவையா ஜெர்மனி உங்களுக்கு? அவங்க பாட்டுக்கு ஏதோ அமைதியாக இருந்தாங்க, இப்போ அதையும் இருக்கிற ஆளுங்களே வந்து வெளியே கிளப்பிட்டீங்களே நைஜர்லேருந்து. ஸோ பார்க்கலாம் பொறுத்து இருந்து. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.